ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உடைந்த மனதில் உடையாத காதல் நாவல் பகுதி 2. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். உதயா தன் உடைகளை மாற்றிக்கொண்டு மாடி இறங்கி வந்தான். அவனுக்கு சூடாக ஒரு கப் காஃபி தேவைப்படுகிறது. தானே போட்டுக் கொள்வது என்று சமையலறையை நோக்கி நடந்தவனை அந்த காஃபியின் நறுமணம் உணவு மேஜை மீது ஈர்த்தது. சூடாக ஆவி பறக்க பறக்க ஒரு பெரிய தேநீர் கோப்பையில் காஃபி இருக்கிறது. அதனடியில் வெள்ளை காகிதம் ஒன்றும் இருக்கிறது. காஃபியை கையில் எடுத்தவன் அந்த காகிதத்தையும் எடுத்து அதில் எழுதியிருப்பதை வாசித்தான். இதே போன்ற அனைத்து உணவும் மேஜையில் இருக்கும். அலட்சியமாக சிரித்தவன் காஃபியை பருகி முடித்த பின் அந்த கப்பின் அடியில் ஒரு 100 ரூபாய் தாளை வைத்தான். அந்த வெள்ளை காகிதத்தில் மேஜை மீது இருந்த பேனாவை எடுத்து காஃபிக்கான காசு மற்றும் உன்னோட டிப்ஸ் என்று எழுதி வைத்து விட்டு சென்றான். தன் உடைகளை மாற்றிக்கொண்டு லேசாக கொப்புளமாகி போன இடங்களில் தீக்காயத்திற்கான மருந்தை எடுத்து தடவிக்கொண்ட வைரா டிஃபனை முடிச்சிட்டு வந்தாரா இல்லையான்னு தெரியலையே யோசனையோடு சமையலறையை நோக்கி வரும்போது காலியான தேநீர் கோப்பை மீது அவள் கவனம் பதிய அதையும் எடுத்துக்கொண்டு திரும்பியவள் அப்படியே நின்று விட்டாள். தான் கண்டது மெய்யா பொய்யா? தலையை திருப்பி பார்த்தாள். மெய்தான். அதோ ஒரு 100 ரூபாய் தாள். அதை தவிர்த்து விட்டு காகிதத்தை கையில் எடுத்தாள். அதில் எழுதியிருப்பதை வாசித்து ஆத்திரம் அடைந்தவள் அந்த காகிதத்தை கசக்கி தூக்கி எறிந்தாள். 100 ரூபாய் தாளையும் எடுத்து கசக்கி எறிந்து விடுவது என்று அதை கசக்க முயல ஏதோ யோசித்தவளாக அந்த 100 ரூபாய் தாளை விரல் இடுக்கில் வைத்து ஆட்டியபடியே, சரி, டிப்ஸ்னா டிப்ஸ் தான். காசோட மதிப்பு அந்த உதயாவுக்கு தெரியாம இருக்கலாம், எனக்கு கூடவா தெரியாது? அவன் மேல இருக்கிற கோபத்துல இதையும் நான் கசக்கி எறியணும். காசோடு அவள் நகர, அது பத்தலனா மேல கேட்டு வாங்கிக்க. மாடியிலிருந்து குரல் வர தலையை உயர்த்தி பார்த்தாள். ஏளன சிரிப்போடு மாடியில் நிற்கிறான் உதயா. ஆமாங்க, இது பத்தாது. ஒரு காஃபியுடைய விலை என்னவோ 10 ரூபாய் தான். ஆனா வருங்கால மருத்துவரான நான் அதை போட்டிருக்கேன் பாருங்க. அதுக்காக எனக்கு கூலியா நீங்க 1000 ரூபாய் கொடுக்கணும். அப்படி பார்த்தா 1010 ரூபாய். 100 ரூபாய் கொடுத்துட்டீங்க, மிச்ச காசை இப்ப தருவீங்க? காஃபிக்கு மட்டுமா இல்ல உனக்கும் சேர்த்து விலை சொல்றியா? ஏளனமாக கேட்டவன் மாடி இறங்கி வர கோபம் தலைக்கேறினாலும் அவனிடம் கோபத்தை காட்டினால் அது அவனுக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். தன்னை சீண்டி பார்த்து ரசிப்பதில் அவன் குறியாக இருக்கிறான். அப்படி அவனை ரசிக்க விட்டு விடுவாளா என்ன? இது காஃபிக்கு மட்டும்தாங்க சொன்னேன்ல, காஃபி 10 ரூபாய் தான், அதுக்கு கூலி 1000. எனக்கு நான் விலை போட்டா அதை கொடுத்து வாங்குற சக்தி உங்களுக்கு இல்ல, இந்த உலகத்துல எவனுக்கும் கிடையாது. அப்படியா? அவள் அருகில் வந்து விட்டான். அப்படிதான். சரி பரவாயில்ல, உன்னுடைய விலை எவ்வளோன்னு சொல்லு, வாங்க முடியுமான்னு நானும் பாக்குறேன். ரொம்ப காஸ்ட்லியான வேலைக்காரின்னு பெருமையா எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கலாம் பாரு. தன்னை எந்த அளவு மட்டம் தட்ட முடியுமோ அந்த அளவு அவன் மட்டம் தட்டுகிறான்.
உன்னை என்ன பண்றேன்னு பாருடா மனதில் கூறிக்கொண்டவள், என்னுடைய விலை வானத்துல நீந்துற அந்த நிலவோட விலை கொடுத்து வாங்க முடியும்னா வாங்கிக்கங்க. சிரித்தவன் அவளை ஏற இறங்க பார்த்தான். உன்னை அந்த அழகான நிலவோட எல்லாம் ஒப்பிடாத. அந்த நிலவு வானத்தை விட்டு எங்கேயாவது ஓடிட போகுது. அது வேணும்னா ஓடட்டும், ஆனா என்னுடைய விலை அதுதான். காசு இருக்கா? என்னை வாங்கிக்கிறீங்களா? இவ்வளவு காசு கொடுத்து வாங்குற அளவு உனக்கு மதிப்பு இருக்குன்னு எனக்கு தோணல. எனக்காவது உனக்கு அந்த மதிப்பு இருக்குன்னு எனக்கு தோணுனா அன்னைக்கு பாத்துக்கலாம். அலட்சியமாக சிரித்தவள், காலையில ஏதாவது சாப்பிட்டீங்களா? என்னுடைய தாத்தா வீடுன்ற உரிமையோட தான் வந்தேன், அதனாலேயே சாப்பிடாம வந்தேன். ஆனா இங்க இப்போ ஒரு பேயோட ராஜ்யம் நடக்குதுன்னு எனக்கு தெரியல. 2 நாள் தானே உன்னுடைய ராஜ்யம், தாராளமா நடத்து. பொங்கி வந்த அழுகையை சிரமப்பட்டு கட்டுப்படுத்தியவள், பொண்ணா தெரியலன்னு சொன்னான், வேலைக்காரின்னு சொன்னான், இப்போ பேய்னு சொல்றான். இவனை என்ன பண்ணாலும் தகும். உன்னை நான் அப்புறம் வச்சுக்கிறேன்டா. சரி, சாப்பிட எடுத்துட்டு வரேன். சமையல் அறைக்கு வந்தவள் தோசை ஊற்றி எடுத்து வந்து மேஜை மீது வைத்தாள். உடன் சாம்பார் சட்னியும். அவனுக்கு பசி பொறுக்கவில்லையோ என்னவோ ஹாலிலேயே அமர்ந்திருந்தான். அவள் உணவு மேஜையில் உணவை கொண்டு வந்து வைத்தவுடன் எழுந்து வந்து அதன் முன்னால் அமர்ந்தவன் மிச்சம் மீதி வைக்காமல் ரசித்து ருசித்து உண்ண இமைக்காமல் அவனையே பார்த்தபடி ஹாலிலேயே அமர்ந்திருந்தவள் அவன் உண்டு எழுந்து சென்றதும் மேஜையின் அருகில் வந்தாள். மாடி ஏறுபவன், உன்னுடைய நம்பர் சொல்லு என்றான். என்னுடைய நம்பரா? அது எதுக்கு? ஜிபே பண்ணதான். அப்புறம் வேற ஏதாவது தேவைன்னா கூப்பிட வேண்டாமா? என்னை அவள் கூற பேய் என்றுதான் அவள் பேரை சேவ் செய்தான். இப்ப கொண்டு வந்து வச்சியே இட்லி, அதுக்கு எவ்வளோ? இட்லியா? இது தோசை. எனக்கு அது இட்லி மாதிரி தான் தெரிஞ்சது. அதுக்கு எவ்வளோ? பொங்கி வந்த கோபத்தை சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டவள், இதுக்கு 5000. ஓகே, 5910 ரூபாய் ஜிபே பண்ணிடுறேன். அவன் மாடிக்கு செல்ல செல்ல அவளது அக்கௌண்டுக்கு 5910 ரூபாய் வந்து சேர்ந்தது. மேஜையை சுத்தம் செய்துவிட்டு சமையல் அறைக்கு வந்தவள் வேக வேகமாக மதிய உணவை சமைத்துவிட்டு வந்து படுத்துக் கொண்டாள். ஏனோ உதயா முகம்தான் கண்முன் வந்து அவளை இம்சிக்கிறது. அவளை கல்லூரியில் கூட எந்த ஒரு ஆணும் ரசித்ததில்லை. தான் அழகில்லை என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை அவள் மனதில் ஏற்கனவே இருக்கிறது. இப்போது உதயாவின் செயல் அதை உறுதிப்படுத்தவும் செய்கிறது. அவன் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவள் செவியில் மீண்டும் முழங்க அவை ஒவ்வொன்றும் அவளை மன உளைச்சலுக்குள் தள்ளிவிட்டு கேலி செய்தது. இவன் எத்தனை நாள் இங்க தங்குவான்? இவன் இருக்கிற வரைக்கும் எனக்கு தொல்லதான். தனக்கு தானே கேட்டுக்கொண்டவள், இவையே இங்கிருந்து போனும், இது இவனுடைய தாத்தா வீடு. இங்க எத்தனை நாள் வேணாலும் தங்குற உரிமை அவனுக்கு இருக்கு. நான் உடனே இந்த இடத்த காலி பண்ணிட்டு போயிடணும். அதுதான் எனக்கு நல்லது. இல்ல என்னை மென்டல் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண வேண்டியதா இருக்கும். தனக்கு தானே கூறிக்கொண்டவளின் மனத்திரையில் புன்னகையோடு நிற்கும் உதயாவின் முகம் உதயமாக, அவனுக்கு அவளை பிடித்திருக்கிறதோ இல்லையோ, அவளுக்கு அவனை மிகவும் பிடித்திருக்கிறது. முதல் பார்வையிலேயே அவனை மிகவும் பிடித்து போனது. அவள் தோழி கவிதா, அவளது பெரியப்பா மகள்கள் காவியா, ஓவியா மூவரும் ரசிக்கும் ஒரு இளைஞன். மூவரில் ஒருவளை தன் வீட்டு மருமகளாக்கிக் கொள்ள துடிக்கும் அவன் அம்மா. இதையெல்லாம் தாண்டி முதல் பார்வையிலேயே அவள் மனதை கவர்ந்து நிற்கும் உதயாவை அவன் காயப்படுத்தியும் அவள் மனம் விரும்பவே செய்கிறது. தன்னை இந்த உலகில் நேசிக்க எந்த ஆணும் இல்லை. ஆனால் அவள் மனதில் இப்போது முதன்முறை ஒருவன் மீது காதல் உருவாகி இருக்கிறது. உதயா மீது. வலிகள் நிறைந்த காதல்தான். ஆனாலும் அவளுக்கு அவனை பிடித்திருக்கிறது. அவனை விட்டுவிட்டு இந்த வீட்டிலிருந்து செல்ல அவளுக்கு மனமில்லை. வலியில் துடித்த போது அதற்கு காரணமானவன் என்று கையை தூக்கிவிட்டாள். ஆனால் அதை நினைத்து அவள் இப்போதும் வருந்தவே செய்கிறாள். நிரந்தரமாக தன்னை அவன் வெறுக்க தானே வழிவகுத்து விட்டோமோ என்ற வேதனை அவளுக்கு. அழகில்லாத தன்னை அவன் நேசிக்கப் போவதில்லை. ஆனால் தன்னை வெறுக்காமலாவது இருந்திருப்பான். அதையும் தானே கெடுத்து கொண்டோம். மனம் இப்படி புலம்ப அவள் விழிகள் அவளையும் அறியாமல் மெல்ல மூடிக்கொண்டது. சமைக்கும் போது உடன் எடுத்து சென்ற செல்போனை அவள் சமையல் அறையிலேயே மறந்து வைத்து விட்டு வந்திருந்தாள். அது ஒரு 5-6 முறை அடித்து ஓய்ந்தது. கடைசி 3 முறை கவிதா தான் அழைத்தாள். இப்போது உதயாவின் செல்போன் ஒலிக்கிறது. கவிதா என்று டிஸ்பிளே காட்ட உடனே அழைப்பை ஏற்றவன், சொல்லு கவிதா என்றான். அத்தான், அமேசான்ல இருந்து வைரா ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்கா. டெலிவரி பாய் வெளியே வந்து நிக்கிறான். அவளை கூப்பிட்டா அவ போன் எடுக்க மாட்டேங்கிறாளாம். நானும் கூப்பிட்டேன், அவ போனை எடுக்கல. கொஞ்சம் அவகிட்ட போனை கொண்டு போய் கொடுக்குறீங்களா? இதோ கொடுக்குறேன். மாடி இறங்கி வந்தவன் நேராக சமையலறைக்கு தான் வந்தான். அவளது செல்போன் மட்டுமே சமையலறை ஸ்லாபில் இருக்கிறது. அதை கையில் எடுத்துக்கொண்டு அவளது அறைக்கு வந்தான். ஆழ்ந்து உறங்குபவளை கண்டதும் அவளை எழுப்ப அவனுக்கு மனமில்லை. கவிதா, உன்னுடைய ஃப்ரெண்டு நல்லா தூங்கிட்டு இருக்கா. தூங்கிட்டு இருக்காளா? அவளுக்கு உடம்பு முடியல தான். சரி, நீ போனை வை, நான் டெலிவரி பாய் கிட்ட இருந்து பார்சலை வாங்கி வச்சிடுறேன். Thank you தான். அவள் அழைப்பை துண்டிக்க அவளது செல்போனை அவள் அருகில் வைக்கும் போது அவனது விழிகள் மிகவும் தற்செயலாக அவள் கழுத்தில் பதிந்தது. லேசான கொப்புளங்கள். ஏனோ அவன் மனம் வலித்தது. சாரி. அவன் இதழ்கள் முணுமுணுக்க அவன் அப்படியே திரும்பி வெளியே வந்துவிட்டான். முன்வாசலை திறந்தவன் வெளியே நிற்கும் இளைஞனிடமிருந்து பார்சலை வாங்கிக் கொண்டான். எவ்வளவு என்று கேட்டான். 1150ங்க. ஜிபே செய்தவன் பார்சலோடு உள்ளே வந்து அதை டீப்போ மீது வைத்துவிட்டு மாடிக்கு சென்றான். அரை மணி நேரம் கழித்து வைராவின் செல்போன் ஒலித்தது. சட்டென்று விழித்து கொண்டவள் செல்லை எடுத்து பார்த்தாள். பாட்டி தான் அழைக்கிறார். எழுந்து படுக்கையில் சாய்ந்து அமர்ந்தவள், சொல்லுங்க பாட்டி என்றாள். நீ எப்பம்மா ஊருக்கு வருவ? ஏன் பாட்டி? உன்னை பார்க்கணும் போல இருக்குமா? ஒரு மாசம் கழிச்சுதான் பாட்டி லீவு வருது. அப்பதான் வந்து உங்களை பார்க்க முடியும். அம்மா, தாத்தா எப்படி இருக்காரு?
இப்ப நல்லாதான் இருக்காரு. ஆனா ஒரு வாரம் முன்னாடி தாத்தாவுக்கு சீரியஸா போச்சுமா. சீரியஸா போச்சா? ஏன் எனக்கு போன் பண்ணி சொல்லல? தாத்தா தான் வேண்டான்னு சொன்னாரு. படிக்கிற பொண்ணை தொல்லை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா மனசு கேட்கல. அதுதான் போன் பண்ணி விஷயத்த சொல்லலான்னு கூப்பிட்டேன். தாத்தா பக்கத்துல வந்துட்டாரு. எதுவும் சொல்ல வேண்டான்னு மிரட்டுறாரு. நீ கேட்டதால சொன்ன. என்ன பாட்டி இது? உடனே எனக்கு தகவல் கொடுக்க வேண்டாமா? நான் ஓடி வந்திருப்பேனே. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனீங்களா? கூட்டிட்டு போனேம்மா. இப்ப எங்க இருக்கீங்க? வீட்டுக்கு வந்துட்டோமா. வீட்டுக்கு வந்து 2 நாள் ஆச்சு. இங்க பக்கத்துல ஹாஸ்பிட்டல் இல்லாதது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அதனால என்ன பாட்டி, இப்பவே தாத்தா கிட்ட சொல்லி அங்க ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட சொல்லுங்க. படிப்பு முடிச்சதும் நான் ஓடி வந்துடுறேன். பாட்டியின் கலகல சிரிப்பு சத்தம் அவள் செவியில் வந்து விழுந்தது. சரி பாட்டி, தாத்தா இப்ப நல்லா தானே இருக்காரு? ஆ, நல்லா தான் இருக்காரு. அவர்கிட்ட நான் அப்புறமா பேசுறேன். இப்ப பேசினா நான் திட்டிடுவேன். கொஞ்சம் சமாதானமானதுக்கு அப்புறமா நானே கூப்பிடுறேன். லீவு கிடைச்சதும் ஓடி வந்துடுறேன் பாட்டி. ஆனா அதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனைனா என்னை கூப்பிடுங்க, நான் ஓடி வந்துடுறேன். சரிம்மா என்றவர் அழைப்பை துண்டிக்க கவிதாவிடமிருந்து 3 மிஸ்டு கால்ஸ் வந்திருப்பதை கண்டவள் அவளை அழைத்தாள். அவள் விஷயத்தை கூற அழைப்பை துண்டித்தவள் எழுந்து ஹாலுக்கு வர டீப்போ மீது இருக்கும் பார்சலை கண்டு அதை எடுத்துக்கொண்டு அறைக்கு வரும்போதே 1550 உதயாவுக்கு அனுப்பினாள். செல்போனில் ஏதோ செய்து கொண்டிருந்த உதயா அதை கண்டு பேய் எந்திரிச்சிருச்சு என்றான். பகுதி 2 நிறைவடைந்தது. பகுதி 3 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.